உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
கிழக்கு திசை வாசல் வீடை வாங்குகிறோம். நம்ம வீட்டுக்கு எதிர்க்க கார்டன் இருந்தால் அது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? கிழக்கு திசை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திசை சூரியனும் சிவனுடைய திசை. அந்த மாதிரி திசையில் காலையில் ஏந்திரிக்கும் பொழுது நமக்கு செடி கொடிகளை நாம் பார்த்தோம் என்றால் நமக்கு மன கஷ்டம், டிப்ரெஷன், நோய் எல்லாம் குறைஞ்சி நாம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்போம்.
வளம் தரும் வாஸ்து துல்லியமாக கணித்து கூறுகிறார் பிரபல ஜோதிடரும் வாஸ்து நிபுணருமான மகேஷ் வர்மா.
வடக்கு திசை பூமி வாங்கும் பொழுது உங்கள் வீட்டுக்கு வடக்கு திசையில் கார்டன் தோட்டம் இருந்தால் தைரியமாக வாங்குங்கள். சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
வளம் தரும் வாஸ்து வரும் வியாழக்கிழமை மதியம் 12:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.